meenam ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரநிலையில் பின்னோக்கி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் பிரம்மாண்டகாரகராக இருக்கக்கூடிய சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு பின்னோக்கி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் உச்சநிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உறுதியாகவே நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. துல்லியமாக நுணுக்கமாக இந்த தருணத்தை meenam ராசிக்காரர்களான நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் தற்போது உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் அற்புதமான அருமையான நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. இந்த வாரத்தில் meenam ராசிக்காரர்களான நீங்கள் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்றும் வக்ர நிலையிலும் பின்பு உச்சம் பெற்றும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றை மிகச் சிறப்பானதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல காரியங்கள் இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த வாரத்தில் எந்தவிதமான கஷ்டநஷ்டங்களும் தடை தாமதங்களும் இல்லாமல் இனிதாக எளிதாக உங்களுக்கு நன்மைகள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுடைய சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அவற்றில் நன்மைகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படுவதால் புதிய சொத்துக்களில் முதலீடுகளை நிறைந்து செய்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் லோகங்களும் இனிதாக உங்களை தேடி வருகிறது. meenam ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகள் மறையும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் போட்டிகளும் மறையும். என்பது மட்டுமில்லாமல் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் meenam ராசியைச் சேர்ந்த meenam லக்னத்தைச் சேர்ந்த கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் தங்களுடைய பணிகளில் துடிதுடிப்புடன் மிகச் சிறப்பாக செயல்படுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கிறது என்பதை ஜென்மராசிக்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பலமாக அறிவுக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் வக்ர நிலையில் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே நிச்சயமாகவே இந்த நேரத்தில் மீனம் ராசியை மீனம் லக்னத்தைச் சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள், தடைகள், தாமதங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மிகச் சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. சாயா கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் மற்றொரு சர்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். எனவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை நிச்சயமாகவே பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சர்ப்பகிரகங்களான ராகுகேதுக்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை இந்த வாரத்தில் உருவாக்கி கொடுக்கிறார்கள். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சூரிய புதாதிபத்தி யோகமும் சூரிய புத சுக்கிர யோகமும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி மிகச் சிறப்பாக வந்து சேருவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மங்களகாரகராக நவக்கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக திருமண வயதில் இருக்கக்கூடிய meenam rasi மீனம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்ல வரன் அமைந்து கல்யாணக்கனவு கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைப்பதோடு பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. செவ்வாய் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள், இடர்பாடுகள் இந்த நேரத்தில் நீங்கும். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல வருமானங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்களை எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்கள் என அனைத்தும் சரியாகவும் மிகச் சிறப்பாகவும் இருக்கும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக மீனம் ராசிக்காரர்களான விவசாயிகளுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
கடன் சார்ந்த தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கின்ற படபடப்பு, பதட்டமான நிலை, மன குழப்பமான நிலை, தெளிவு இல்லாத நிலை விலகி துடிதுடிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் விவேகத்துடனும் வீரத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே meenam ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக பெரும்பான்மையான கிரக நிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய மனோகாரகரான சந்திரன் மிகவும் பலமாக இந்த வாரத்தில் ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிக்கிறார். சந்திரன் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக துல்லியமாக துரிதமாக முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக meenam ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை இந்த நேரத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு துல்லியமாக தெளிவாக தீர்க்கமாக கைகூடுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சந்திரன் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் meenam ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதை விட பன்மடங்கு அதிக அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இந்த வாரம் பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைவதால் நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், பணிச்சுமைகள், வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பணிகளையும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இடர்பாடுகளும் இல்லாமல் செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்கள் இனிதாக நிறைந்து இந்த நேரத்தில் meenam ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கைகூடும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சூரியனின் அமைப்பு தெளிவுபடுத்துகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், வீண் விரயச் செலவுகள், நெருக்கடிகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த வாரம் பதினைந்தாம் தேதி வரை சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சனி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே விரயசனியால் ஒரு சில விரயச்செலவுகள் கட்டுக்குள் அடங்காமல் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்றாலும் சூரியனின் அமைப்பு காரணமாக வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதால் நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரம் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் சனி உறுதி செய்கிறார். ஏனெனில் நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக செயல்படக்கூடியவர் சனி. எனவே இந்த நேரத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகள் முடிவடையக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. சனியின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கலாம் என்றாலும் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நிரந்தரமான வருமானங்களுக்கான நிரந்தரமான வாய்ப்புகளுக்குமான சந்தர்ப்பங்களும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. எனவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாகவே அபரிவிதமான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இந்த வாரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் இருந்தாலும் அவற்றை மிகச் சிறப்பானதாக நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்ததாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களையும் நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் உறுதியாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் பல்வேறு விதங்களான தொல்லைகள் தொந்தரவுகள் கஷ்டநஷ்டங்கள் போன்றவற்றை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கிவிடுகிறார். இதுவரையில் மற்றவர்களை நம்ப முடியாத சூழ்நிலைகள் இருந்த நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு தற்போது உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் திட்டமிட்டபடி நீங்கள் நினைத்தபடி எல்லாவிதமான விஷயங்களையும் காரியங்களையும் வெற்றிகரமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளையும் திறம்பட செய்து முடிப்பதற்கான அருமையான அற்புதமான யோகங்களை இந்த வாரத்தில் நிறைந்து பெற முடியும் என்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. பரிகாரம்: தினமும் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.